இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையிலே செக்யூலர், சோசலிஸ்ட் என்கிற இரண்டு சொற்களையும் இணைத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். 1976 மிசா காலத்திலே அந்த பிரியாம்பிள் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து, திருத்தம் கொண்டு வந்து அதில் உறுதிப்படுத்தியவர். ஏற்கனவே செக்யூலர் ஸ்டேட் தான் நம்முடைய இந்திய அரசு, மதசார்பற்ற அரசு தான். ஆனால் அது அரசமைப்பு சட்டத்திலே இல்லை என்பதை கண்டுபிடித்து அம்பேத்கர் அவர்கள் எழுதி தந்த அந்த அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே அது குறிப்பாக பதிவு செய்யப்படவில்லை என்பதை கண்டுபிடித்து அதை திருத்தம் செய்து இந்த அரசு, இந்திய அரசு எப்படிப்பட்ட அரசு, சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், இதுதான் முதல்ல இருந்த டெபினிஷன். 1976 மிசா காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இந்திய அரசாங்கத்தை டிஃபைன் செய்யும் போது sovereign socialist secular democratic republic, இதுதான் definition of the union government. இந்த இரண்டு சொற்களை நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார். அந்த சுப்பிரமணிய சாமி புத்தியும் நரேந்திர modi யின் புத்தியும் ஒன்று, அமித்ஷாவின் புத்தியும் ஒன்று. ஏன் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று சொன்னால் அதுதான் காரணம். இந்தியாவுக்கு அரச மதம் வேண்டாம், இந்திய அரசு ஒரு மதசார்புள்ள அரசாக இருக்கக்கூடாது. இந்த கருத்தில் ராமபக்தராக இருந்த, தீவிர ராமபக்தராக இருந்த காந்தியடிகளும் உறுதியாக இருந்தார். அதுதான் முக்கியமானது, ரொம்ப குறிப்பிட வேண்டியது. ஏன் காந்தியை சுட்டார்கள்? அவர் அம்பேத்கர் மாதிரி இந்து மதத்தை விமர்சிக்கவில்லை, பெரியார் மாதிரி இந்து மதத்தை விமர்சிக்கவில்லை. அவர் ராம பக்தர், ராம் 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 என்று சொல்லிக் கொண்டேதான் இறந்தார், மண்ணில் சரிந்தார். அப்படிப்பட்ட தீவிரமான ராம பக்தராக இருந்த காந்தியடிகளை அவர்கள் சுட்டுக் கொண்டதற்கு காரணம் இந்த அரசு ஒரு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்று விரும்பியதுதான். ஜவஹர்லால் நேரு அவர்களும் காந்தியடிகளும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் இந்த ஒற்றை புள்ளியில் உடன்பட்டு நின்றார்கள். அதனால்தான் இந்த அரசாங்கம் இன்னைக்கும் மதசார்பற்ற அரசாக இருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு பிரச்சனை. அதனால்தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் அவமதிக்கிறார்கள். 370 நீக்கினார்கள். அதை பொருட்படுத்தாமல் CAA சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதுவெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கிற நடவடிக்கைகள். அத்வானிக்கு இப்போது பாரத் ரத்னா விருது, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று வன்முறை வெறியாட்டம் நடத்திய அத்வானி பாரத ரத்னா. யோசித்து பாருங்கள். அவருக்கு விழா, விருது வழங்குகிற விழா, வயது மூப்பின் காரணமாக வர முடியவில்லை. அந்த விருதினை அவர் வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கிறார் குடியரசுத் தலைவர். இதுவே மரபு மீறிய செயல். அவர் போயிருக்க கூடாது, போகக்கூடாது. ஏன்னா இந்தியாவின் அரச தலைவர் திரௌபதி முர்மு, இந்தியாவினுடைய படைத்தலைவர், முப்படைகளுக்கும் தலைவர் திரௌபதி முர்மு.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் காவலர் திரௌபதி முர்மு. அவருக்கு மேலே ஒரு பொறுப்பு கிடையாது, அதிகாரம் கிடையாது. பிரதமருக்கு மேலே குடியரசுத் தலைவர். அத்வானி வேண்டுமானால் வந்து வாங்கி போயிருக்க வேண்டும், அல்லது வேறு யாராவது போய் கொடுத்திருக்க வேண்டும். பிரதமர் போயிருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் திரௌபதி முர்மு அவர் வீட்டுக்கு போகிறார். அந்த காட்சி ஒரு படம் வெளியிடுகிறார்கள். அதிலே அத்வானியும் modi யும் உட்கார்ந்திருக்கிறார்கள், திரௌபதி முர்மு நின்று கொண்டிருக்கிறார். இதற்கு என்ன பொருள்? அவர் பெண்மணி என்பதாலா, அல்லது அவர் கைம்பெண் என்பதனாலா, அல்லது அவர் பழங்குடியை சார்ந்தவர் என்பதனாலா என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவரா இல்லையா? அவருக்குரிய புரோட்டோகால் அடிப்படையிலான மரியாதையை தர வேண்டுமா வேண்டாமா? யோசித்து பாருங்கள். இந்த இடத்திலே திரௌபதி முர்முவை அவர்கள் அவமதிக்கவில்லை தோழர்களே, அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கிறார்கள். அந்த கான்ஸ்டிடியூஷன் தானே சொல்லுது, அது பத்தி பிரச்சனை இல்லை. கான்ஸ்டிடியூஷன் நாங்கள் மதிக்க மாட்டோம். ஏன் கான்ஸ்டிடியூஷனை மதிக்க மாட்டோம்? இந்த நாட்டுக்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேண்டும், அதுதான் அவங்களுடைய ஒரே போராட்டம். அவ்வளவு பெரிய யுத்தம் அவர்கள் நடத்துவதற்கு அதுதான் காரணம். மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிப்பதற்கு அதுதான் காரணம். மூன்றாவது முறையாக வந்தால் அவர்கள் செய்யப்போவது அதுதான். congress ஐ வீழ்த்த வேண்டும் என்பதெல்லாம் ஒரு புறம். அவர்களுக்கு congress இல்லாத பாரதம், திராவிட கழகங்கள் இல்லாத தமிழகம், இதுதான் அவங்க கோரிக்கையை, அவங்க முழக்கங்களே. திமுகவை ஒழிப்பதற்கு எவன் எவனோ புறப்பட்டான், புறப்பட்டவன் எல்லாம் காணாமல் போனான். அதுதான் வரலாறு. tamilnadu அரசியல் திமுகவை அழிப்பதற்கென்றே நடத்தப்பட்ட தேர்தல், அது வியூகங்கள் தான், போர் வியூகங்கள் தான். ஒரு நீண்ட நெடிய அரை நூற்றாண்டு கால அரசியல் வரலாறு திமுகவை எதிர்த்து, திமுகவை குறிவைத்து நடத்தப்பட்ட அரசியல் தான். ஆனால் அவர்களால் முடியவில்லை. பெரியாரை ஒழிப்பதற்கு எவ்வளவோ முயற்சித்து பார்த்தார்கள், ஒரு சிந்தனைகளை ஒழிப்பதற்கு. அண்ணாதான் அதை கையில் எடுத்தார் என்பதனால் அண்ணா ஒழியட்டும் என்று கருதினார்கள். அண்ணா இறந்ததும் முடிந்தது என்று கருதினார்கள். அண்ணாவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் வந்தார். 50 ஆண்டு காலம் அவர்தான் தமிழக அரசியலின் அச்சாணியாக சுழன்றார். ஒன்னு எதிர்த்து பேசணும், இல்லைன்னா ஆதரித்து பேசணும். அதுதான் tamilnadu அரசியல். கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் ஆதரவு. இடையில யாரும் வந்து போகலாம், ஆட்சியில் இருக்கலாம். எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், போனார், அவ்வளவுதான். எம்ஜிஆர் வந்தார் போனார், ஜெயலலிதா வந்தார் போனார். ஆனால் அரசியல் கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் ஆதரவு, அதுதான் 50 ஆண்டு கால அரசியல். கலைஞருக்கு பிறகு அவ்வளவுதான், முடிந்தது பெரியாரியம், முடிந்தது அண்ணா அரசியல், முடிந்தது கலைஞர் அரசியல் என்று கருதினார்கள். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்களே, அப்படி கலைஞர் என்கிற புலிக்கு பிறந்த குட்டி புலி அண்ணன் தளபதி அவர்கள் அவரை விட 16 மடங்கு இன்றைக்கு எட்டி பாய்கிறார். அதனால்தான் எச் ராஜா சொன்னார், கலைஞரை விட இவர் ரொம்ப டேஞ்சர். அவங்களுக்கு தெரியுது கரெக்டா.
அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற இந்த தேர்தல் வியூகம் modi யை நடுங்க வைத்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய முடியும், ஹேமந்த் சோரனை கைது செய்ய முடியும், தளபதி ஸ்டாலின் அவர்களை அவர்களால் சீந்த முடியாது. ஆனால் இதுவெல்லாம் இவருக்கு வைக்கிற செக். பாருங்க, முதலமைச்சராக இருந்தாலும் கைது செய்வோம், கெஜ்ரிவாலை கைது செய்து விட்டோம், ஹேமந்த் சோரனை கைது செய்து விட்டோம், உங்கள் அமைச்சர் பாலாஜியை உள்ளே தள்ளி ஒரு ஓராண்டாக போகிறது, நாங்கள் நினைத்தால் பொன்முடியை பதவியை உடனே பறிக்க முடியும். இதெல்லாம் இவரை சுத்தி சுத்தி வைக்கிற செக். ஆனால் அதற்கெல்லாம் அசரக்கூடிய ஆள் அல்ல. ஏனென்றால் இவர் பெரியாரின் மடியில் தவழ்ந்தவர், பேரறிஞர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், கலைஞரின் பாசறையில் பயின்றவர். அதனால் அண்ணன் தளபதி அவர்கள் கொஞ்சமும் அதை பற்றி கவலைப்படவில்லை, அஞ்சவில்லை, பின்வாங்கவில்லை. அருமை தோழர்களே, இந்த பாசிச பாஜக அரசு தேர்தல் அறிக்கையை ஒரு முறை நாம் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டும். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை, காங்கிரசின் தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கை, விசிக தேர்தல் அறிக்கை, இடதுசாரிகளின் தேர்தல் அறிக்கை நமது சிந்தனை என்ன என்பதை வெளிப்படுத்துகிறது. நாம் அனைவரின் ஒற்றை இலக்கு என்பது சமூக நீதிதான். ஏன் சமூக நீதி வேண்டும்? விளிம்பு நிலை மக்கள் வலிமை பெற வேண்டும். ஏன் விளிம்பு நிலை மக்கள் வலிமை பெற வேண்டும்? காலம் காலமாக இவர்கள் வஞ்சிக்கப்பட்டவர்கள், கல்வி மறுக்கப்பட்டவர்கள், அதிகாரம் பறிக்கப்பட்டவர்கள். அதனால் என்ன போராடினாலும் மேம்பட முடியவில்லை. எனவே சமூக நீதி தேவை. இந்த சமூக நீதிக்கு நேர் எதிரான கும்பல், ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று வன்முறை வெறியாட்டம் நடத்திய கும்பல், அவர்களை வீழ்த்த வேண்டும். பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தையும் அரசமைப்பு சட்டம் முன்மொழிகிற ஜனநாயக விழுமியங்களையும் பாதுகாக்க முடியும் என்கிற நம்பிக்கை அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அண்ணன் அவர்களின் வியூகம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதியானதுதான். தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிதான் வெற்றி பெறும். அவர்கள் என்ன நெருக்கடி தந்தாலும், பிரதமர் modi எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும், எல்லா தொகுதிகளிலும் அவர் இங்கே டேரா அடித்தாலும், பாஜக ஒருபோதும் இங்கே காலூன்ற முடியாது, வேரூன்ற முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். tamilnadu என்பது வட இந்திய மாநிலங்களைப் போல உங்கள் மாய்மால அரசியலில் வீழக்கூடிய சாதாரண ஆட்கள் அல்ல, பண்பட்டவர்கள், அரசியல் படுத்தப்பட்டவர்கள். எனவே இங்கு அவர்களின் மாய்மால வித்தைகள் எடுபடாது. அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற அச்சத்திலே நாம் இங்கே பேசவில்லை. நாம் வெற்றி பெறப் போகிறோம் என்றாலும் நம்முடைய பார்வை நம்முடைய இலக்கை நோக்கியதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்மை எதிர்த்து நிற்கிற கொள்கை பகைவர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். அப்போதான் நாம் எல்லோரும் சேர்ந்து திமுக எடுத்திருக்கிற இந்த முன்முயற்சியை நாங்கள் முழு மனதோடு வரவேற்கிறோம். பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்பதிலே நாங்கள் முழுமையாக உடன்படுகிறோம் என்று சொல்ல வேண்டுமானால் எதிரிகள் எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும்.